சமீபத்தில் நான் மதுரையிலிருந்து புவனேஸ்வரம் ரயிலில் பிரயாணித்தேன். சென்னையிலிருந்து நிறைய மக்கள் அதில் பல மொழி பேசக்கூடிய ஏறினார்கள். ரயில் புறப்படும் பொழுது சிறிது நேரம், சில மணி நேரம் யாருக்கும் யாரும் தெரியாது, யாரிடம் யாரும் பேசவில்லை. ஆனால் நானே தொடங்கி வைத்தேன். எல்லோரிடம் பேச்சு கொடுத்தேன், அந்யோன்யமாக பழகினேன். சில உதவிகளை நானே தொடங்கினேன். அவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளும் நல்ல பேச்சும் கொடுத்து அவரோடு பழகினேன். சில பதார்த்தங்களை கொடுத்து அந்யோன்யம் ஏற்படுத்தி கொண்டேன். சிறிய பயணம்தான், ஆனாலும் சிலர் எனக்கு முன்னால் இறங்கினார்கள். விடைபெறும் பொழுது அவருடைய புன்னகையும் அவருடைய பாச பிரியா விடையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அதேபோல் நானும் இறங்கும் பொழுது என்னிடம் மொழி தெரியாத வேறு வேறு மாநிலத்தவர்கள் சச்சா, மாமா, அங்கிள் என்றெல்லாம் சொல்லி கை கொடுத்து விடைபெற்று கொண்டார்கள். நிகழ்ச்சியாக இருந்தது. இன, மொழி, ஜாதி, மதம் ஒற்றுமை ஏற்படுத்தாது. மனிதம், நேசம், பாசம்தான் பிணப்பை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து வாழ்வோம். ஈருலக வெற்றி பெறுவோம். நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.